ஆஹா மக்களே, பைரவர் கோவிலுக்கு வரலாம்னு சொல்லி வந்தால் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க மக்களே. ராட்டை சுற்றி பாளையம், அதாவது காங்கேயம் டு ஈரோடு ரோட்டில் அரசலூருக்கு அப்புறம் ராட்டை சுற்றி பாளையம். சரியான கும்பலுங்க. இங்கே பாருங்க, ரோடு ஃபுல்லாக காரு.
இங்கேயே விட்டுலாமா, அங்கே கொண்டு விட்டுலாமா?
முன்னாடி வேறலாம்ப்பா.
யாரால ஏதாவது சொல்ல போகிறாங்க.
சரியான ஃபேமஸ். அதாவது தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து விசேஷங்க மக்கள். மக்களே வணக்கம். தானே போப்பாண்டவராட்டு இருக்கையா. ஓகே மக்களே, கயலு, பல்லவி, தவன் மாஸ்டர், அப்பா அம்மா.
சாப்பாடு போடுவாங்களா?
சாப்பாடெல்லாம் கிடையாது போ.
ஐயோ
சாப்பாடு தெரியல போடுறாங்க, போடுறேன் சாப்பாடுன்னு நினைக்கிறேன். எங்கே வேணாலும் அப்பாவுக்கு வந்து அன்னதானம் போடுவோம், அப்போ திருப்தி.
போடணுமா ஐயா?
சரிங்க மக்களே, வணக்கம். இருங்க இருங்க, இறங்கி பேசுகிறேன். வணக்கம் மக்களே, welcome to K7 YouTube channel. நம்ம ஒரு காலத்தில் இந்த கோயிலை வீடியோ போட்டோம். அப்போ வந்து இதெல்லாம் பிரபலம் இல்லை. ஆனால் இப்போ சாமி அந்த பக்கம் இறங்கிக்கோ. இப்போ இந்த கோவில் வந்து பயங்கரமான பிரபலம் ஆயிடுச்சுங்க. அதாவது தேய்பிறை அஷ்டமினா வந்து சரியான கும்பலே. வரும்போது பார்த்துருப்பீங்க, ரோடு முழுக்க மக்கள் நின்றுட்டு இருந்தது. பாருங்க மஞ்சக்காடா. அதுக்கு அந்த பக்கம் வந்து பார்க்கிங் இருக்குதுங்க. என்ன கொஞ்சம் உள்ள வண்டியை போட்டு எடுக்கிறது சிரமமாக இருக்குன்னு சொல்லி நம்ம ரோட்டுக்கு வெள்ளை கோட்டுக்கு இந்த பக்கம் தான் நிறுத்தி இருக்கிறோம். ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ தான் சாட் ஜிபிடியில் போட்டு பார்த்தேன். சிலையோடைய ஹைட் வந்து 39 அடிங்க. கீழே அந்த கட்டடம் இருக்கும், கட்டடத்துலேருந்து சிலைக்கு மேலே டோட்டலாக வந்து 73 அடி உயரம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய உயரமான பைரவர். நான் வந்து உலகத்துன்னு சொல்லிட்டு உலகத்தில் இல்லை, ஆசியாவிலேயே மிக உயர்ந்த பைரவர் கோவில். வாங்க போவோம். இந்த பஸ்ஸு வந்து ஈரோட்டிலிருந்து போகுதுங்க, பழையகோட்டை போகுது. நத்தக்கடையூர் பக்கத்தில் பழையகோட்டை போகுது. பாருங்க, காலபைரவர் கோயிலும் முன்னாடி போட்டிருக்குது பார்த்தீங்களா? ஸ்பெஷல் பஸ் மாதிரி கோயில் அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு மக்களே. அதை போட்டிருக்கு பாருங்க, காலபைரவர் கோவில்னு போட்டிருக்குது பாருங்க. ரைட்டு. இந்த பஸ்ஸெல்லாம் ஈரோடு போகுது, ஆனால் நிற்கலிங்க. சரிங்க மக்களே, ஃபைனலி வந்தாச்சு. அந்த பக்கம் வந்து பார்க்கிங்கு. இங்கேருந்து தெரியுது பார்த்தீங்களா சில. வாங்க பக்கத்துலேயே போய் பார்ப்போம். போப்பா லைன் நிற்கலாவா? எல்லா கடைகள். தவன் பார்த்தானா வாங்குவான்னு நினைக்கிறேன். லைனில் அப்படியே நின்றுக்குவோம். அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக நம்மள லைனில் நின்னாச்சு. வாங்க அப்படியே பார்ப்போம். அங்கே போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன், ஓகேவா? நார்மல் டைமில் வந்தோம்னா அவ்வளோ கூட்டம் இருக்காது. இந்த தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமியில் மட்டும்தான் இவ்வளோ கூட்டம். மக்கள் அடுத்த கட்டமாக பைரவருக்கு பாருங்கள். இதெல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா. இந்தாங்கக்கா வச்சிட்றேன். ஊற்றுங்க ஊற்றுங்க. ரைட். ஒரு எண்ணெய் பாட்டில், ஒரு மூடி தேங்காய், அதில் பொட்டு வச்சு, அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சோண்டு கதம்பம், ஒரு தீப்பெட்டி, 4 விளக்கு. அந்த விளக்குக்குள்ளே வந்து எள்ளு இதுன்னு நினைக்கிறேன், சிவப்பு துணியில் வந்து எள்ளு விளக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இந்த தேங்காயில் வந்து நம்ம வந்து தீபம் போடலாங்க. பைரவருக்கு அதான விசேஷம். ஸோ அதெல்லாமே சேர்த்து 100 ரூபா. பரவாயில்ல. இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குங்க வரிசையாக.
இங்கே பாருங்க மக்களே, நல்லா மும்பரமாக வந்து இதுதான் இந்த தேங்காய் அதை பொட்டு வச்சு பைரவருக்கு வந்து விளக்கு வந்து இப்படி தான் போடுவாங்கன்னு வைங்களேன். ஸோ அதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வரிசையாக கடை பாருங்க, எத்தனை கடை பாருங்க. அப்படியே எங்கள் அப்பா ஒரு 10-20 கடை இருக்க மாட்டேங்குதுங்க. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து வந்து ஈரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 கிலோமீட்ரு, காங்கேயம் வந்து 30 கிலோமீட்டருங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் வந்து போனோம் அப்படின்னா ஈரோடு, இந்த பக்கம் போனோம் அப்படின்னா காங்கேயம். கோயிலுடைய லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் காலபைரவர் கோயில்னு சம்டைம்ஸ் ஈரோடுன்னு போட்டிங்கன்னா அது வேறு காலபைரவர் கோயிலுக்கு போயிருதுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் கூட போட்டு எங்கேயோ கோபி செட்டிப்பாளையத்து பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிடுச்சு அப்படின்னாப்புல. அதனால் பர்டிகுலர் லொக்கேஷன் கொடுக்குறேன், நீங்களும் வந்து கரெக்டான லொக்கேஷன் சூஸ் பண்ணி வந்துருங்க கூகுள் மேப்பில் பார்க்குற மாதிரி இருந்தால். ஓ இங்கே பாருங்க மக்களே, நம்மளுக்கு பின்னாடி எவ்வளோ கூட்டம்னு சொல்லி. மக்களே மக்களே மக்களே, கார் சாவியை கொண்டு வந்து கார் மேலேயே வச்சுட்டேங்க. ஐயோ கடவுளே, இதோட எத்தனை தடவை தான் கார் சாவி தொலைச்சிட்டேன். பையனே வைட்ட காருக்குள்ள வச்சு லாக் பட்டன் தெரியுது, பட்டன் லாக் பட்டன் தெரியுது. நல்ல வேலை பைரவா. சரி வாங்க போலாம் வாங்க. ஓகேங்க மக்களே, அப்படியே இங்கே வாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு சொல்லி. டே சாமி நானா, இது என்னங்க இது? இங்கே எல்லாமே இந்த விளக்கெல்லாமே எரிஞ்சிருச்சு. மத்தியானத்துல போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே பாருங்க, கொக்கம் மக்கா பயங்கரமாக இருக்குதுங்க. இதோட ஆயிரக்கணக்கில் வந்து விளக்கு போடுவாங்களாட்டு இருக்குதே. செம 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 செம. இதை எதிரே பார்க்கல மக்களே. அப்படியே இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இங்கேயும் பாருங்க, அப்படி லோடு லோடாக குவிஞ்சு கிடக்குது பாருங்க. இங்கே அப்படி இந்த பக்கம் பாருங்க, அங்கே இங்கே பாருங்க மக்களே, பைரவர் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு சொல்லி. கால பைரவர் 39 அடி சிலை மட்டும் ஹைட் வந்து 39 அடிங்க, மொத்தம் வந்து 72 அடி. இங்கே பாருங்க மக்கள், எல்லாமே வந்து தேங்காயில் விளக்கு போடுறது தான் ஃபேமஸ்ஸு. சிலர் வந்து இந்த இது இருக்க மாட்டாங்க, நீர் பூசணிக்காய் இருக்க மாட்டல, அதுலேயும் பாருங்க போடுறாங்க பாருங்க. பா செம செம செம. இது வேற லெவல் மக்கள், சரியான கும்பலுங்க. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கக்கூடிய சாமி தான் வந்து விளக்கு போட்டு வெளியே கும்பிட்றது கால பைரவர். தெரியுதா? சரிங்க மக்களே, பாப்பா வச்சுட்டு இருக்கிறனால இதாயிரும், பனி வந்துருச்சுன்னா கொஞ்சம் பாப்பாவுக்கு சேராம போயிடும். அதனால சரி நம்ம போய் கும்பலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே இருக்கிற கும்பல்லாம் வந்து அப்படியே போயிட்டு அங்கே நம்ம பார்த்தோம்ல கால பைரவர், அங்கே போயிட்டு கும்பிட்றாங்க விளக்கு போட்டு. ஆல்ரெடி நம்ம விளக்கு போட்டாச்சு, தாய்க்குள்ள சொல்லாமே போய் விளக்கு போட்டாங்க. நெக்ஸ்ட் வாங்க நம்ம நேரடியாக போய் உள்ளே போயிட்டு சாமி கும்பிடலாம். இங்கே போய் கும்பிட்டு எல்லாம் உள்ளே போகிறாங்க, நம்ம அப்படி உள்ளே போய்க்கலாம் மக்களே. உள்ளே வந்து ஸ்வர்ண ஆகாசன பைரவருங்க, பிரசாதம் அங்கே கொடுத்துட்ருக்காங்க. இதை பாருங்க, எல்லாம் என்ன சாப்பாடுன்னு தெரில, நான் வாங்கிட்டு சொல்கிறேன். அட்டே சாமி, தெரியுதுங்களா? 39 அடி உயரம் கால பைரவர். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? தவனே அங்கே பார், மேலே பாரு, சாமி பாரு.
அவனே அங்க மேலே பாரு. ஆண்டவனே பகவானே பைரவரே, நல்லா படிக்கிறவன் கும்பிடு கும்பிடு, கையெடு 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 இப்படி.
ஓகே மக்களே, சிறப்பு. சரி வாங்க உள்ளே போலாம் வாங்க.
மக்களே கோயிலுக்குள்ள வந்தாச்சுங்க. அபிஷேகம் ஆயிட்டு இருக்கு. அங்கதான் ஸ்வர்ண லிங்கம்ங்க, ஸ்வர்ண லிங்கம், ஸ்வர்ண ஆகார்சன பைரவர் லிங்கம் இருக்குது, பைரவர் இருக்காரு.
मध्यमाय तापकल्पाय नमो धनन्याय रुद्रियाय नमः नमस्तोभ्याय प्रविभव्याय नमो याम्याय नमो याम्याय क्षेम्याय नमो नमः उर्वत्याय खल्याय नमः सुत्याय तस्याय नमो वात्याय पक्ष्याय नमः शवाय प्रतिशवाय नमः आशवेदाय नमः आशुषेणाय शासोदाय नमः
மக்களே இங்க பாருங்க மக்களே, தெரியுதா நல்லா?
पत्याय नमः सात्याय नीत्याय नमः सूर्याय तपस्याय नमो नात्याय पुष्यन्ताय नमः
ஓகேங்க மக்களே, ஆக்சுவலாக வந்து அபிஷேகம் பண்ணால் முன்கூட்டியே வந்து இது பண்ணணும் போல. இன்று அலங்கார் ராமலிங்க குடும்பத்தினர் அவிநாசி. ரைட். மனதில் வலிமை இருந்தால் துன்பம் வாழ்வில் இன்பமாய் மாறும். இவர் தான் மக்களே இந்த காலபைரவர் கோவிலுடைய ஃபவுண்டர் மக்கள்ஸ். தெரியுதுங்களா? அவருடைய பொன்மொழிகள் இதெல்லாமே. இவர் தான் ஆரம்பிச்சவர், ஈரோட்டுக்காரர் தான் அவர். மக்கள்ஸ் இங்கே பாருங்க, இங்கே இவங்களே வந்து யூடியூப் சேனல் வச்சிருப்பாங்க போல. அண்ணன் பாருங்க ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கார். ரைட், சரி ஓகே மக்களே, இதான் பின்புறம். ஓகே மக்களே, அப்படியே கோயிலை சுற்றி வந்தாச்சு. விஐபி தரிசனம் வந்து முன்னாடி, அதுவெல்லாம் அபிஷேகம் பார்க்கறதுக்காக புக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கீழே இருக்கவங்கெல்லாம். அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பச்சை கலர் குங்குமம் கொடுப்பாங்க, அதுக்காக தான் போயிட்டுருக்குறோம். இது வந்து ஸ்வர்ணா பஞ்சலோக ஸ்வர்ணா இது என்ன சொல்கிறது, பஞ்சலோக ஸ்வர்ண ஆகாசன பைரவர், பஞ்சலோக ஸ்வர்ண ஆகாசன பைரவர். உள்ள சாமி இப்படிதான் மக்களே இருக்குது.
காருகோரு பாஸ்வரம் மாத்திதாரகம்பரம் நீலகண்டமிஷிநாதநாயகம் திலோக்கியகம்
மக்களை, இதுதான் மக்களே மெயின். இங்கே வந்து பச்சை கலரு குங்குமம் கொடுப்பாங்க. பச்சை கலர் குங்குமம் வேற எங்கேயுமே கிடைக்காது. இங்கே பாருங்க மக்களே, இது வந்து இங்கே வந்து வச்சிருப்பாங்க. சரிதான், இதுதான் வந்து இங்கே கோயிலில் மெயின். திருநீர்கள் திருநீர்களெல்லாம் இதுதான் இங்கே கொடுப்பாங்களே. பார்த்து நிறைய வச்சா அள்ளிடுவாங்க. ஸோ இதுதான் கரெக்டு. இது ரொம்ப விலை மதிப்பு மக்களே. இந்த குங்குமம் வந்து ரொம்ப ஃபேமஸ் மக்களே. எல்லாரும் கோயிலில் உட்காந்துட்டு கிளம்பலாம்னு சொல்லி உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அந்த கப்பில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்கல்ல, ஏதோ சாப்பாடுன்னு நினைக்கிறேன், வாங்கிட்டு கிளம்பலாம், அவ்வளோதான். நல்ல கூட்டங்க, மக்கள் பக்தகோடிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோதான், சிறப்பாக இருந்தது தரிசனம். அப்படியே மேலே பாருங்க, பைரவர் பாருங்க, ஜம்முன்னு இருக்கிறாரா. இதை உள்ள ஆசியாவிலே மிகப்பெரிய பைரவருங்க. அப்பளே பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே. அதுக்கடுத்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இது இருக்குது, கருங்காலி மாலை அது இதுன்னு எல்லாமே இங்கே கொடுப்பாங்க. அது நீங்கள் வாங்கிக்கிறாலும் வாங்கிக்கலாம், அது வீடியோ எடுக்கக்கூடாது. கிளம்பலாம். இது பிரசாதம் தீர்ந்துருச்சாட்டு, தீர்ந்துருச்சு. சரி போலாமா? டே சாமி, என்னன்னா சரியான கூட்டமுங்க. மக்களே மக்களே, அப்பா வாங்க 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 மக்களே, இங்கே பாருங்க. இன்னும் வந்து கூட்டம் வந்து நம்ம நாங்கள் எங்கேருந்து வந்தோமோ அங்கேருந்து கூட்டம் அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்குது. மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு நைட் ஆக்சுவலாக 7:40 50 தான் இப்போ இதே ஆரம்பிக்குது, அஷ்டமியே ஆரம்பிக்குது. ரைட், அதனால் கூட்டம் வந்துட்டே தான் இருப்பாங்க. நைட் வரைக்கும் 10 மணி வரைக்கும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏ வாங்கியாச்சு.
பொம்மையே வாங்கியா போனுங்கிறேன்.
அம்மாவுக்கு கோவம், 100 ரூபா அழிக்க விட்டு வராமே இருக்கு. எந்தாங்க ஐயா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் தென்காசி காலபைரவர் கோவில். ஓகேங்களா? இதை தான் வந்து தென்காசி காசியில் எப்படி பைரவரோ அதே மாதிரி தென்காசி பைரவர் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ வந்து நான் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அது வந்து கூட்டமே இல்லாத டைமில் நார்மல் டேயில் வந்து எடுத்தது. ஓகேங்களா? ரைட். ஆனால் இன்றைக்கி வந்து சிறப்புனாங்க. நான் இன்றைக்கி தான் தைப்பூச அஷ்டமி இன்றைக்கி தான் மொத மொதல் வந்திருக்கோம். அடுத்த கட்டமாக வந்து சரி வீட்டில் போய் சமையல் செய்யறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அரச்சலூர் தலவுமலை அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பரோட்டா வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அண்ணன் பரோட்டா போட்டுட்ருக்காரு. பரோட்டா வாங்கிட்டு போயிடலாங்க, சாப்பிட்றலாம். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் Parotta ஸ்பெஷல். டெய்லி சாப்பிட்றதுல எனக்கே சொன்னாலும் சாப்பிட்றது தப்பு இல்லை. நம்ம வெளியே டெய்லியும் சாப்பிட்றது தப்பு இல்லை. நம்ம வெளியே போனால் டெய்லியும் தின்னுட்டு இருக்கிறோம். பாருங்க, பரோட்டா 15 ரூபா தான் மக்களே. எங்கே போனாலும் இந்த பரோட்டா வீசுறதை வந்து அது பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்கு மக்களே. பாரு எவ்வளோ அகலமாக வீசுறாரு பாருங்க இவரு. <laughs> செம. டேங்கப்பா.
2 3 4 5 6 இன்னும் ஒன்றுண்ணே. ரைட், அவ்வளோதான். போடு மக்களே, நீங்கள் எப்பொழுது எங்கே பரோட்டா வாங்கினாலும் இந்த மாதிரி சுட சுட போட்டு தட்டி வாங்கினீங்கன்னா தான் சூப்பராக இருக்கும் வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும், நல்லாயிருக்கும். இதை மிஸ் பண்ணாமல் எங்கே பரோட்டா வாங்கினாலும் ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் அப்படி தான், ரீசெண்ட் டேஸில் நான் ரொம்ப காலமாகவே அப்படி தான். 2 பரோட்டா சாப்பிட்டாலும் அண்ணா சுடா சுடா போட்டு தட்டி கொடுங்கன்றுவேன். ரைட், அடுத்து ஒரு அண்ணா ஒரு கொத்து பரோட்டா ஒன்று. மக்கள்ஸ், நம்மளுக்கு மட்டும் இல்லை, அண்ணன் பொதுவாகவே எல்லாத்துக்குமே வந்து தட்டி தான் கொடுக்குறாரு. ஆனால் அந்த சூடாக பரோட்டா எடுத்து தட்டுறது இருக்குது பாருங்க, இதெல்லாம் வந்து சின்ன காரியம் இல்லை, கை வெந்து போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து அண்ணன் வந்து கொத்து பரோட்டா போடுறாரு. வாங்க பார்ப்போம். நல்லா ஜம்முன்னு பாருங்க, வெங்காயத்தை பாருங்க நிறைய போட்டு விட்டு. இது ஒரு கொத்து பரோட்டா ரெண்டுங்களாண்ணா? ரெண்டுங்களா? அதான் பார்த்தேன். 2 பரோட்டாங்காட்டி கொஞ்சம் நிறைய வெங்காயத்தை போட்டு விட்டு மக்கள். கொத்து பரோட்டா வந்து 80 ரூபா. ஒரு கொத்தில் 2 முட்டை வருங்களா? 2 பரோட்டா 2 முட்டை. ஆ ரைட். முட்டை உடைக்கிறதே தனி கலை. ரைட், அவ்வளோதான் மக்களே. மியூசிக் போடுறாரு பாருங்க அண்ணன். என்னண்ணா மியூசிக்கெல்லாம் போடுறீங்க பலமா? நீங்கள் இந்த ஊராண்ணா வெளியூராண்ணா? என்னண்ணா மதுரை. அதான் நான் பார்த்தேன். மதுரைனாலே சம்பவம் தான் மக்களே, பார்த்தீங்களா இல்லையா? அண்ணன் செய்கிற மெத்தாட்லேயே நான் அதனால தான் அந்த ஒரு கேள்வியே கேட்டேன்.
ஓட்டு தகிட தகிட வேற லெவல். மக்கள்ஸ் ஆனியன் ரோஸ்ட் ஆல்சோ இங்கே வாருங்க, நல்லா பட்டா சைஸில் தான் போடுறாரு அண்ணன். ஸோ நீங்கள் வந்து கம்பல்சரி இந்த ஹோட்டல் லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஈரோடு டு காங்கேயம் ரோட்டில் போனீங்கன்னா அரச்சலூர், ஓகேங்களா? அரச்சலூருங்கிறது நல்ல பெரிய ஊர். அதுக்கு முன்னாடி தலவுமலை அப்படிங்கிற ஒரு இடத்துல அண்ணா ஹோட்டல் இருக்குது. நான் லொக்கேஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் பைரவர் கோயிலுக்கு வந்தாலோ அல்லது இந்த பக்கம் ரூட்டில் போனாலும் வந்து சாப்பிடுங்க, ஓகேவா? இதே மாதிரி நம்ம சொன்ன மெத்தட்லேயே வாங்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ரைட், அவ்வளோதான். பார்சல் பண்ணிட்டு கிளம்பலாம். ஜாமான் வாங்கியாச்சு. நான் இந்த மியூசிக்கை கேட்டிருக்கேன் மக்களே, இந்த கொத்து போனோமா டன் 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 மியூசிக் போட்டார்ல, அதை நான் கேட்டிருக்கேன். பட் எனக்கு லைவாக பார்த்து செம்ம வேற லெவல். அண்ணன் பங்கம் பண்ணிட்டாரு. சரி ஓகே மக்களே, வாங்க கிளம்பலாம், போய் சாப்பிட்லாம். ரைட் மக்களே, போகலாமா?
போலாம்.
இந்தாங்க. பரவாயில்ல, நல்ல ஹோட்டல். அவ்வளோதான் மக்களே, தூங்கிருச்சு. சின்னதும் தூங்கிருச்சு, பெருசும் தூங்கிருச்சு. பயப்புள்ள ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்னு ஹெலிகாப்டர் வாங்கி தூங்கிருச்சுங்க. ஓட்டக்கோடு ஹெலிகாப்டர் வாங்கி இந்தாடா ஹெலிகாப்டரு.
அதே சாமி அட தூங்கிட்டியா?
ஹலோ சார், எந்திரிங்க. ஏ ஏகு அடிச்சிருச்சா?
நல்லா சொல்லி முன்னால் போய் அடிக்கணும்.
எப்படி பாரு, இங்கே வாருங்க மக்களே. நம்ம ஆள் இத்தனை விளையாட்டு சாமான் வாங்கி இன்னும் பாதி வெளியே கிடக்குதுன்னு நினைக்கிறேன்.
இது இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்தது இந்த கேம்.
இது வந்து ஆமாம், கூகே சுப்பிரமணிய சாமி கோயிலில் வாங்கினதுங்க. அதை நான் வீடியோ சொன்னேன்னா என்னன்னு தெரியல, அங்கே வாங்கினது.
எனக்கு வேற ஆளு
சூப்பர் சூப்பர். ஒரு 4000 5000 விளையாட்டு சாமான் இதுலேயே கிடக்க மாட்டேன் தெரியுது.
உனக்காக தான்.
மக்களே, இங்கே இதுக்குள்ளே கெட்டி சட்னி வேறு வச்சுருக்காங்க, பரவாயில்லையே. எடுத்தா பாத்திரமா இதுதான் டேஸ்ட்டு, கெட்டி சட்னி தான் டேஸ்ட்டு. வேறு மக்களே, அப்படியே அந்த வாழை இலையை அப்படியே எல்லாம் அது வெந்து இதில் அப்படியே இதாக இருக்கும். பட் என்ன இந்த கவர் வந்து என்றைக்குமே வாங்கக்கூடாது, குண்டா கொண்டு வரல. அப்புறம் அம்மா அங்கே இங்கே குண்டா இங்கே தேடுறது. சரி சாப்பிட்லாமுங்க.
இது புரோட்டா மக்களே, இது கொத்து புரோட்டா, இது சட்னி, இது சட்னி.
இது பரோட்டா. ஆ ஆ ஆ
ஒரு தேங்காய் சட்னி, ஒன்று தக்காளி சட்னி,
அப்புறம்
ஒன்று தேங்காய் சட்னி, ஒன்று தக்காளி சட்னி,
இது என்னது?
குருமா.
குருமா, தோசை.
அது சாப்பிட்லாமா?
ஆ
ம் ஓகேங்க மக்களே, அவ்வளோதான், ஆரம்பிக்கலாம்.
எனக்கு முடி தட்டு,
என்ன பார்சல் வாங்குறோட அங்கே சாப்பிட்டு தான் எனக்கு செம்மையாக இருந்திருக்கு.
எனக்கு முடி தட்டு.
புரோட்டா, வெறும் புரோட்டா.
நல்லா இருக்கும். ஓகேம்மா. சரி, எல்லாம் சாப்பிட்றாங்க, சாப்பிடலாம் மக்களே.
எனக்கு இது ஒன்று. இது ஒன்று ஒன்று.
இந்த இது என்னது, இதுக்கு பேர் கொத்து
சாப்பிட வாங்கிக்கலாம்.
ஒன்று மட்டும்.
பரோட்டா.
சாப்பிட்டு வாங்கிக்கலாம் தங்கம்.
வேறு லெவல் கொத்து பரோட்டா அண்ணன் செஞ்சது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒன்று இது வேணும்.
நல்லா இருக்குதா? ஜம்முன்னு இருக்குதுல்ல?
காரம் அதிகமாக இல்லை.
ஆ, எப்படி பாருங்க?
நல்லா இருக்குது.
அருமையாக இருக்குது.
சரி, ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த நல்ல வீடியோ பதிவு சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணா பாய் சியோ.
வச்சு ஃபுல்லாக சாப்பிடுவோம். ஃபுல்லாக சாப்பிடுவோம்.
எல்லாத்திடம் அன்பாருங்கள், பண்பாருங்கள், பணிவாருங்கள், அறிவாருங்கள், ஆக்கமாக இருங்கள், வீரமாக இருங்கள், விவேகமாக இருங்கள்.
அம்மா தோத்தில இல்ல. புரோட்டா.
பாய் மக்களே.